எல்லாருக்கும் வணக்கம். Thanks for வாட்சிங் my video. இந்த வீடியோவில் வந்துட்டு ஜப்பானில் மொச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாப்பிட்ற பொருள் இருக்குது. இந்த மொச்சி செய்கிறது வந்து ஒரு எல்லாரும் சேர்ந்து செய்வாங்க. ரொம்ப ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அதனால் எங்கள் சர்ச்லேயும் இது நாங்கள் செஞ்சதுனால வீடியோவை எடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்ட்டு இதை எடுத்திருக்கேன். தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நான் கொஞ்சம் அதை வந்து மொச்சி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லிடுறேன். மொச்சி வந்து சாதத்தில் வந்துட்டு அவங்க பெனஞ்சு மாவு மாதிரி பெனஞ்சாங்கன்னா அந்த மொச்சி கேக் மாதிரி ரைஸ், japanese rice கேக்குன்னு சொல்லுவாங்க. அதை சூப்பில் வச்சு சாப்பிட்றதும் இல்லை ஸ்வீட்டில் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அதுமாதிரி நியூ இயர்க்கு முன்னாடி அந்த 31ஆம் தேதி 30ஆம் தேதியில் வந்து இவங்க மொச்சி வந்து செஞ்சு சாப்பாடை வடித்து இந்த சாதத்தில் மொச்சி செஞ்சு வச்சுருவாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க ஒசைச்சி ரியோரி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட் பார்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அந்த ஒசைச்சி ரியோரியோட இந்த மொச்சியும் அவங்க வச்சு சூப்பில் போட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஜாப்பனீஸோட நிறைய வெரைட்டிஸ் ஸ்வீட்ஸ் இருக்குது. அதுவும் வந்துட்டு இந்த மொச்சியில் செய்யக்கூடிய ஸ்வீட்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் அப்புறம் லாஸ்ட்டாக வந்து நான் வந்து ஃபோட்டோக்கெல்லாம் போடுறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாக எப்படி மொச்சி செய்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த மொச்சி வந்து செய்யறதுக்காக சாதத்தை வந்து இவங்க அவிப்பாங்க, ஆவியில் வந்து வேக வைப்பாங்க, சாப்பாடு வடிக்க மாட்டாங்க. ஸோ இதனால் இந்த ஸ்ட்ரீம் மேலே கீழே வந்து சுடு தண்ணி இருக்குது. ஒரு பாக்ஸ், 2 பாக்ஸ், 3 பாக்ஸ் வந்து இன்னைக்கு செய்ய போகிறாங்க. இப்படித்தான் வந்து japanese வந்து சாப்பாடு செய்வாங்க. எஸ்பெஷலி மொச்சி வந்துட்டு இந்த மாதிரி ஆவியில் வேக வைப்பாங்க. இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னம்னா ஊற வச்ச அரிசி ஒரு 6 மணி நேரம் இல்லை 8 மணி நேரம் நல்லா ஊற வச்ச அரிசி வந்து துணியில் போட்டு மடித்து இந்த மாதிரி கீழேருந்து ஸ்டீம் பண்ணி வேக வைப்பாங்க. இந்த வேக வச்ச அரிசி சாப்பாடு வந்துட்டு அந்த உரல்ல போட்டு அது கல்லில் செஞ்சுருக்காங்க. யூஸ்வலாக வந்து மரத்தில் இருக்கும். இப்போ நாங்கள் கல்லில் செஞ்சு இந்த கட்டை வச்சு மசிச்சு இது பண்ணுவோம், பிசைவோம். இப்போ எப்போவுமே வந்து அடித்தோம் அப்படின்னம்னா அந்த சோறு பருக்க வந்து தெறிக்கும். அதனால வந்துட்டு இவங்க வந்து ஃபஸ்ட்டு மசிச்சு அந்த வந்து ஒரு கெட்டி இது ஆக கொண்டு வந்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக அடிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து இதை வந்து அடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து இது சாஃப்டாகும். ஸோ அதனால் இப்போ இவங்க வந்து நல்லா மசிச்சுட்டு இருக்கிறாங்க. பயங்கர ஹீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த உரலுமே வந்துட்டு சுடு தண்ணியில் சுடு தண்ணி ஊற்றி ஹீட்டாக வச்சுருப்பாங்க. கூலாக இருந்தது அப்படின்னா அந்த அரிசி ஒட்டிக்கும், நல்லா கரெக்டாக வராது. இப்போ இவங்க வந்து அடிக்க போகிறாங்க. இப்படி இதில் இருக்கும், இப்படித்தான் வந்து அடிப்பாங்க. இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பீப்புள் வந்து அடிக்கிறத வந்து நாங்கள் இது பண்ணியிருக்கோம். எங்கள் சர்ச் ஆக்டிவிட்டீஸில் வந்துட்டு இது வந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இப்போ அடிக்கிறது வந்து japanese வியட்நாமீஸ் கேர்ள்ஸ் வந்து இது பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு வந்து நம்ம சாஃப்டாக அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ அந்த சர்ச்சில் இருக்கிற கிட்ஸும் வந்துட்டு அடிக்கிறாங்க. இப்போ இதை நானும் ட்ரை பண்ணேன். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு சில இடத்துல வந்துட்டு நல்லா வேகமாக அடிப்பாங்க. இப்போ இது வந்துட்டு பேலன்ஸ் பண்ணி நம்ம அடிக்கணும். இல்லை அப்படின்னா உரலை போட்டு அடிச்சிட்டு இருப்போம். அந்த அரிசியை அடிக்காம உரலை போட்டு அடிக்கிற மாதிரி வந்துடும். இது கொஞ்சம் ஸ்பீடு நான் அதிகப்படுத்தியிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா ஜாலியாக இருக்கும் இது பண்ணுறதுக்கு. இப்போ அடித்து முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த கார்ன்ஃப்ளவர் அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த கார்ன்ஃப்ளவரில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக அவங்க பிச்சு கொடுப்பாங்க. இதை வந்து உருண்டை பண்ணி அந்த பிளாக் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு இந்த பீன்ஸ் அசுக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த ஒரு சுகரில் வேக வச்சு இனிப்பாக இருக்கும் அது. அதனால் அதை உள்ளே வச்சு இது பண்ணி சாப்பிடுவாங்க. அது வந்து ஸ்வீட்டாக இருக்கும். இந்த அசுக்கி இல்லாதது, அந்த பீன்ஸ் ஸ்வீட் பீன்ஸ் இல்லாமல் இருக்கிறது வந்து சூப்பில் வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ இவ்வளோதான். இது வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் ஸ்டார்ச் ஃப்ளவர்ஸ் வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக சிம்பிளாக இவங்க வீட்டில் செய்யறதுனால ரொம்ப இது இல்லாமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக நல்லா அழகாக ஷாப்லலாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இருக்குது.
சரி, ஏன்னா நான் வந்து சூப்பில் வச்சு சாப்பிட்றது வந்துட்டு வீடியோ எடுக்காமல் விட்டேன். இந்த மாதிரி இப்போ செஞ்சிட்ருக்கிறதையும் அதுக்கப்புறம் ரொம்ப சாஃப்டாக நல்லா வந்ததுங்காட்டி அவங்க கொடுத்தாங்க. நானும் அந்த பையனும் சாப்பிட்டு பார்த்தோம். ஸோ அதுவும் நல்லா இருந்துச்சு. இதுவும் வந்துட்டு சர்ச்சில் வந்தவங்க எல்லாருமே சேர்ந்து நாங்கள் செய்கிற டைமும் இருக்குது. இப்போ இவங்க வந்து பெரியவங்க மட்டும்தான் செய்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி செஞ்சு வச்சு திருப்பி ஒன்றா சாப்பிடுவோம்.
とても美味しい。
私食べならおいしいわからない。小さいま全部食べた。
美味しいな。
அவங்க வந்து சொன்னாங்க, நான் டேஸ்ட் பண்ணல, இவங்க ரெண்டு பேர் தான் சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. இது ஒரு சிம்பிளான கேதரிங் எங்கள் சர்ச்சில் வந்துட்டு நாங்கள் எப்போவுமே பண்ணுவோம். இது japanese ட்ரெடிஷ்னல் அப்படிங்கிறதுனால சர்ச்லேயும் நாங்கள் வந்துட்டு மக்கள் வந்திருக்கிற எல்லா மக்களோடையும் சேர்ந்து செஞ்சு இந்த மாதிரி சாப்பிடுவோம். ஒரு ஃபன் ஆக்டிவிட்டி இங்கே. ஸோ நீங்கள் ஜப்பான் வந்தீங்கன்னா இந்த மொச்சி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ ஸ்வீட் வகையெல்லாம் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.